இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே கிராம மிஷனரி இயக்க குடும்பத்தின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பில் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? ஊழியம் நாங்கள் செய்கிறோங்க. நாங்கள்லாம் யோசுவா யுத்த களத்திலிருந்து யுத்தம் செய்கிறவங்க. இந்த ஊழியத்தில் எங்கோ இருந்து எங்களுக்காக ஜெபிக்கிறீங்க, காணிக்கை அனுப்புகிறீங்களா? நீங்கள் எல்லாம் மோசஸ் போல உன்னத அழைப்பை பெற்றவர்கள். பார்த்தீங்களா? மோசஸ் கைகளை தூக்கி இருக்க போது யோசுவாவோடு இருக்கிற அந்த டீம் இராணுவத்தினர் சேவகர்கள் வெற்றி அடைகிறார்கள். அவருடைய கை தாழ விழும்போது தோற்கடிக்கப்படுகிறார்கள். அல்லேலூயா. அந்த செய்தியை கேட்குற நீங்க மோசஸ் கைகளை பலப்படுத்தின ஆரோனா இருக்கலாம், ஊரா இருக்கலாம், யுத்த களத்துல ஊழியம் செய்கிற யோசுவாக்களாகி நாங்களா இருக்கலாம். எல்லாரும் தேவைங்க. இது ஒரு டீம் ஒர்க்குங்க. எல்லாரும் முழு நேர ஊழியம் செய்யணும் அப்படின்லாம் இல்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திட்டம் இருக்கு. என்னை பொறுத்தளவுக்கு முழு நேர ஊழியர், பகுதி நேர ஊழியர் பிரிவே கிடையாது. எல்லாரும் ஆண்டவருக்காக செயல்படணும். சரீரத்தில் இருக்கிற எல்லா அவயங்களுக்கும் ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு திட்டம் இருக்குது. இந்த செய்தி கேட்குற நீங்கள் எல்லாரும் எங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க ஐயா. எங்களுக்கு உங்கள் ஜெபந்தான் எங்களை யுத்த களத்தில் ஜெயிக்க உதவி செய்யும். ஆலயமில்லாத கிராமங்களிலே எப்படியாவது ஆண்டவருடைய சுவிசேஷ வார்த்தைகளை பிரசங்கிக்க வேண்டும். ஒரு முறை கூட கட்டிராத ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்கள் பாவங்களை சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். நீங்கள் பெற வேண்டிய தண்டனையை அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். உங்களுடைய பாடுகளுக்காக, துக்கங்களுக்காக, வியாதிக்காக அவர் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்கிற செய்தியை எல்லா இடங்களுக்கும் சொல்லணும்னு சொல்லி நாங்கள் ஓடுறோங்க. நாங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கிற சின்ன ஒரு ஆர்கனைசேஷன். எங்கள் இடத்துல 800 மணி நேர மிஷனரிகள் இருக்கிறார்கள். கிராமப்புறங்களை சுவிசேஷம் அறிவித்து அங்கே இருக்கிற சிறுபிள்ளைகள் மத்தியிலே முதலாவது ஊழியத்தை தொடங்கி அவர்கள் மூலியமாக அவருடைய பெற்றோர்களை சந்திக்க வேண்டும் என்று ஆண்டவர் எங்களுக்கு ஒரு எளிய ஊழிய திட்டம் கொடுத்திருக்கிறார். ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக. ஒரு கிராமத்துல ஆடு ஆட்டுக்குட்டி இருக்குது, ரெண்டையும் திருடணும் நினைச்சீங்கன்னா ஆடை திருடுனா ஆடு முட்டும் வரைக்கும் தன்னுடைய எதிர்ப்புகளை காண்பிக்கும். ஆடை திருடுறதை விட ஆட்டுக்குட்டியை திருடுறது ரொம்ப ஈஸி. குட்டியை தூக்கிட்டு வந்துட்டா ஆடு தன்னால் வந்துடும். இதுதாங்க எங்கள் ஊழியம். கடந்த 27 வருஷமா அந்த ஊழியத்தை செய்கிறோம். எங்களுக்காக ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபியுங்கள். எங்களுடைய தேவைகளுக்காக ஜெபியுங்கள். அல்லேலூயா. என் தேவைகளை சொல்லிக்கிட்டே இருந்தா என்னென்னா ஊழியம் செய்றேன்னு சொல்றா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகுங்க. சுமார் 40 வகையான ஊழியத்தை ஏசப்பா கிட்ட கைகளை கொடுத்துருக்கிறார். ஒவ்வொரு ஊழிய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இவ்வளோ ஆயிரங்கள் செலவாகும், இவ்வளோ செலவாகும், அப்படி சொல்லிக்கிட்டே போவோம். சர்ச்சை கட்டுறோமா, ஒரு இடம் வாங்கி கட்டுறதா இருந்தால் 5 லட்ச ரூபா தேவைகள், இடம் இல்லாமல் கட்டுறதா 3 லட்ச ரூபா தேவைகள். சூனிமியால் ஒரு எலிசாவிற்கு ஒரு சின்ன அறை கட்டினது போல ஆண்டவர் இந்த கிராமத்துல 60 மிஸ்டரி வீடுகளை கட்ட சொல்லியிருக்கு. ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கார், யாரெல்லாம் இப்படிப்பட்ட சூனிமி ஆட்களாக என்னுடைய ஊழியக்காரர்கள் பயிற்சி பெறுவதற்கென்று வருஷத்துக்கு 120 ஊழியர்கள் உருவாகணும். அப்ப 60 மிஸ்டரி வீடுகள் கட்ட சொல்லியிருக்கிறார். யாரெல்லாம் இதற்கு கொடுக்கிறார்களோ அவங்க ஜெபிக்காமலேயே, அவங்க கேட்காமலேயே அவங்க வீட்டில் இருக்கிற குறைவை நான் நிறைவாக்குவேன் என்று ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். இப்படி திட்டங்களை சொல்லிக்கிட்டே போனாங்க. பல நேரம் ஆகுங்க. என்னடா டேவிட் கணேசன் காசா கேட்கிறாமன்னு சொல்றோம். நான் என்ன தெரியுமா சொல்றேன், 40 வகையான ஊழியங்களை செய்கிறோம். இவ்வளவு ஊழிய திட்டங்கள் இருக்கிறது. இதுல உங்களுடைய பங்களிப்பு ஜெப பங்களிப்பா இருக்கலாம். எங்களோடு இணைந்து முழு நேர ஊழியராகவோ அல்லது பகுதி நேர ஊழியராகவோ உங்க பகுதிகளில் இருந்துகிட்டே இந்த தரிசனம் நிறைவேறுவதற்கு, உங்க பகுதியில் இருக்கிற கிராமங்களை சுவிசேஷம் அறிவிப்பதற்கு உங்களால் ஆன ஆலோசனைகள், உங்களால் ஆன உதவிகளை எங்களுக்கு செய்யலாம். எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். அல்லது என்னால் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்றீங்களா, உங்க சார்பை உங்க வீட்டில் இருக்கிற யாருக்காவது அற்புதம் தேவையாயிருக்கிற ஒருவர் பேரில் மாதந்தோறும் 1000 ரூபாயோ அல்லது என்ற காணிக்கையை நீங்கள் அனுப்பி இந்த ஊழியத்தை தாங்கலாம். இல்லை பிரதர், எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கும், 4 பேர் பேர்லையும் ஆளுக்கு 1000 1000 ரூபாய் தாங்க. இதுக்கு நாங்கள் என்ன தெரியுமா பேர் வச்சிருக்கிறோம், இயேசுவை நேசிக்கும் பங்காளர் அப்படி பேர் வச்சிருக்கோம். இன்னும் சொல்லுவோம், எழுப்புதலை விரும்பும் பங்காளர். நீங்க இப்படி ஒரு பங்காளராக அந்த ஊழியத்துல இணைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் நானும் என்னுடைய ஊழியக்காரர்களும் பேர்களை சொல்லி ஜெபிப்போம். ஆண்டவர் கட்டாயமாக ஆசீர்வதிப்பார். நான் சொல்றேங்க, நாங்க யுத்த களத்துல யோசுவாவோல யுத்தம் செய்வதற்கு நாங்க ரெடி. நீங்க எங்களை ஆரோனா ஊரா ஜெபம் பண்ற ஒரு மோசையா எங்களை தாங்குவதற்கு ஜெபம் பண்ணி தாங்குங்க. காணிக்கை கொடுத்து தாங்குவதற்கு நீங்க ரெடினா, நாம் கண்களினாலே ஆண்டவர் பெரிய ஒரு எழுப்புதலை நம்முடைய தமிழ்நாட்டிலே நம்முடைய தேசத்திலே ஆண்டவர் செய்கிறது நம் கண்கள் காணும் ஐயா. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு விசை கண்களை மூடி நாம் ஜெபித்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கலாம். பேசுவது நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே என்று எழுதியிருக்கிறது. எங்கள் ஒவ்வொருவரோடு கூட உம்முடைய வார்த்தைகளை கொண்டு நீ பேசும். இயேசு நாமத்தினால் பிதாவே, ஆமென். பாருங்க, இன்றைக்கு உங்களோடு கூட பேசும்படி ஆண்டவருடைய சமூகத்தில் நான் ஜெபித்த போது பாருங்கள், அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தில் நடந்த எல்லாருக்கும் பரிச்சயமான சம்பவத்திலிருந்து உங்களோடு கூட பேசும்படி ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். பாருங்க, இங்கே பேதுரு கைது பண்ணப்படுகிறார். அல்லேலூயா.
ஆனா சிறைச்சாலை அடைக்கப்படுகிறார். நீங்க ரெண்டாவது வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கைது பண்ணப்பட்டு யாக்கோபு அவன் கொலை செய்யப்படுகிறான். இப்ப கொலை செய்யறது ரொம்ப பிரியமா இருக்கிறதுனால அங்க ராஜா ஏரோது என்ன செய்கிறார், அப்ப சீசர்கள்லாம் பிடிச்சு பிடிச்சு சிறையில் அடைச்சு கொலை செய்ய வேண்டியதான்னு சொல்லி பேதுருவையும் சிறையில் பிடிச்சு அடைச்சிடுறார். இதற்கு முன்னாடி ஒரு செய்தியில நீங்க பார்த்தீங்கன்னா, எங்களுடைய செய்திகள் வில்லேஜ் மிஸ்டரி மூமெண்ட் யூடியூப்ல வரும், ஆமீன் வில்லேஜ் டிவி என்ற ஒரு யூடியூப் பகுதிகளையும் வரும். நீங்க கவனிங்க, ஒரு செய்தி ஆண்டு சொன்னாரு, யாக்கோபு சிறையில் அடைக்கப்பட்டு அவரும் ஜெபிச்சிருப்பார், அவர் ஜெபத்துக்கும் நோ சொல்லுகிறார். ஆனால் இதே போல பேதுரு சிறையில் அடைக்கப்பட்டு பேதுருவுக்காக அங்கு சபையார்கள் எல்லாரும் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு ஆண்டு எஸ் சொல்லி அவங்களை விடுதலையாக்குகிறார். பாருங்க, ஆண்டு எத்தனை அன்புள்ள ஆண்டவர். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நோக்கம் வச்சிருக்கிறார். பேதுருவுக்கு ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார், யாக்கோபுக்கு ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார், யோவானுக்கு ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். அப்போஸ்தலர்ல அந்த 12 சீசர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பகுதி வச்சிருக்கிறார். இந்த செய்தி கேட்கிற உங்களுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது. அது ஜெபிக்கிற பங்கா இருக்கலாம், கொடுக்கிற பங்கா இருக்கலாம், பகுதி நேரமாக ஊழியம் செய்கிற ஊழியக்கார பங்கா இருக்கலாம். ஒன்றும் இல்லை, எங்கள் ஊழியத்தில் ஏசப்பா சொன்னார், 1 மணி நேரம் மிஸ்டரி. நீங்கள் எங்கே வேணாலும் வேலை பாருங்க, ப்ரைவேட் கம்பெனியில் அரசாங்கத்தில் வேலை பார்க்குற பரவாயில்ல, நீங்கள் 1 மணி நேரம் மிஸ்டரி, 24 மணி நேரத்தில் ஒரு 1 ஹவருங்க மிஸ்டரிக்கா ஊழியத்துக்கு வர்றீங்களா? உங்களுக்கு பேரே மிஸ்டரி தான். அல்ல, என் பைபிளில் முழு நேரம் மிஸ்டரி, பகுதி நேரம் மிஸ்டரி பேரே கிடையாதுங்க. உங்கள் பைபிளில் இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லி அனுப்புங்க. எல்லாரும் மிஸ்டரிகள் தாங்க, எல்லாரும் ஊழியக்காரங்க தாங்க. நீங்கள் உங்கள் பகுதிகளில் 1 மணி நேரம் உங்களோடு இணைஞ்சு என்னால் என்ற ஊழியத்தை நான் செய்கிறேன், மிஸ்டரியை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி அர்ப்பணிங்க. நாங்களும் நீங்களும் சேருவோம். உங்கள் பகுதிகளில் எதிரே இருக்க கிராமங்களில் சுவிசேஷம் அறிவிக்கலாம். அங்கே ஒரு கூட்ட ஜனங்களை ஆண்டவருக்கென்று ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பார். அங்கே கட்டப்பட்ட கழுதைகள் கட்டவிழ்க்கலாம். அல்லேலூயா. ஊழியங்கிறது டீம் ஒர்க்குங்க. ஆண்டவர் வாங்க, நம்ம எல்லாரும் இணைஞ்சாதாங்க ஊழியம் செய்ய முடியும். ஆமென், அல்லேலூயா. பாருங்கள், இங்கு பேதுரு சிறைச்சாலை அடைக்கப்படுகிறார். நம்ம என்ன செய்வோம்? ஏற்கனவே யாக்கோபை கொன்னுட்டாங்க. இப்ப மறுபடியும் பேதுருவாகி என்ன சிறையில அடைச்சிருக்கிறாங்க. இப்ப என்ன நடக்கும்? பயத்திலேயே இருப்போங்க, தூக்கம் வருமாங்க. ஆனா எனக்கு பேதுரு இடத்துல பிடிச்சதே என்ன தெரியுமாங்க? அவன் சேவர்கள் நடுவே நித்திரை பண்ணி கொண்டு வந்தான். 6ஆம் வசனத்துலங்க.
நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு 2 சங்கிலினால் கட்டப்பட்டு 2 சேவக நடுவே நித்துரை பண்ணி கொண்டிருந்தான். நல்லா தூங்குறாங்க. எனக்கு இந்த சம்பவத்தை வாசிக்கும் போது நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் நிறைய இருக்குது. அதுல ஒரு பாடம் என்ன தெரியுமாங்க? நல்லா தூங்கணும். ஆமென். இந்த செய்தி கேட்கிற சகோதரனே சகோதரியே, உங்களுக்கு ஆண்டு என்னை கற்றுக் கொடுக்கிற பாடமே நல்லா தூங்கணுங்க. பிரதர் எப்படி பிரதர் தூக்கம் வரும்? ஆண்டு மேல 100% விசுவாசமும் நம்பிக்கை இருந்துச்சுன்னா, ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா தூக்கம் வருங்க. அல்லேலூயா. பேதுரு தூங்குறாரு இல்லைங்க. இப்ப பேதுரு தூங்குறதை எங்க போய் படிச்சிருப்பார்? யார்கிட்ட படிச்சிருப்பார்? எல்லாம் யாரு? 3.5 வருஷம் ட்ரைனிங் எடுத்திருக்கிறார் இயேசு கிறிஸ்துவ இடத்துல. 3.5 வருஷம் ட்ரைனிங். அப்ப அவர் தூங்கலாம், கற்றுக்கொண்டாச்சுல. எந்த நேரத்துல எப்படினாலும் சரி தூங்க வேண்டிதானே. பாருங்க, மார்க் 4ஆம் அதிகாரத்துல அக்கறைக்கு போவோம் வாருங்கன்னு சொல்லி இவங்களை சீசர்களை கூட்டிட்டு போறாரு. கூட்டுட்டு நீங்க போங்கன்னு சொல்லி அவர் வாட்டு அக்கறையில இருந்துக்கிறாரா? இல்லைங்க, அவரும் படகுல தான் வர்றாரு. என்ன, அங்க கொஞ்சம் பழுத்த காற்று அடிக்குது, அலைகள் மோதுது. உடனே இவங்க என்ன செய்யறாங்க? அவங்க வாட்டுக்கு புலம்ப ஆரம்பிச்சுறாங்க. ஆண்டவரே, நாங்கள் மடிய போகிறோம், உமக்கு கவலை இல்லையா அப்படி சொல்லி புலம்பி தள்ளிடுறாங்க. இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவங்க எல்லாம் அப்படிதாங்க. இயேசு கிறிஸ்து கூட தான் இருக்கிறார், குடும்ப தலைவர் அவர் தான் இருக்கிறார். பிஸ்னஸ் யார் பிஸ்னஸ்? அவர் பிஸ்னஸ். அல்லேலூயா. இந்த செய்தி கேட்கிற சகோதரன் சகோதரி நல்லா கற்றுக்கொள்ளுங்க. நான் ஊழிய ஆரம்ப நாட்களில் ஒரு 30க்கும் அதிகமான ஊழியக்காரங்க மிஸ்டர்கள் இருந்தாங்க. அப்போ என்னால் அந்த ஊழியத்தை செய்யவே முடியுது. பண தேவைகள், நெருக்கங்கள், அவமானங்கள், நிந்தைகள், குறைச்சல்கள், ஒரு ரூபா காணிக்க கிடைக்கிறது அரிதிலும் அரிதாக இருக்கும். ஏன் அந்த காலங்களை நான் சொன்னால் அழுதுருவாங்க. ஒரு வாழைப்பழத்தை பார்த்து எச்சி ஊறுங்க, ஐயோ பசி கொடுமைங்க, பசிக்குதேன்னு சொல்லி ரோட்ல சைக்கிளை நிறுத்திட்டு மரத்தடியில போய் உருண்டுருக்கிறேங்க. ஏசப்பா பசிக்குது. ஆனா என்ன பசினாலும் கொஞ்ச நேரம் உருண்டு மறுபடியும் ஏசப்பா ஊழியத்தை செய்ய போவேன். நான் ஜோமன்னா பிசாசு ஓடும், பசியெல்லாம் பறந்துருங்க. அல்லேலூயா. அப்படிப்பட்ட நெருக்கமான அந்த நாட்களிலே, அந்த நாட்கள்ல நானும் கடந்து வந்திருக்கிறேன். ஒரு நாள் பாருங்க, எவ்வளோ நாள் தான் நெருக்கங்களையும் குறைச்சலையும் அனுமதிக்கிறேன்னு சொல்லி பயங்கர சோர்ந்து போயிட்டேன். ஆண்டவருடைய சமூகத்துல கேள்வி கேட்கிறேன், முறுமுறுக்கிறேன். அப்போ ஆண்டவர் என்னிடத்தில் பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? இது உன்னுடைய ஊழியமா என்னுடைய ஊழியமான்னு சொல்லி கேட்டாருங்க.
நான் கொஞ்சம் குழப்பமா இருக்குதுங்க, என்ன இப்படி கேட்குறாரு ஏசப்பா? நான் யோசிச்சு பார்த்துட்டு சொன்னேன், ஏசப்பா இதில் என்ன சந்தை, இது உங்கள் ஊழியம்தான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, என் ஊழியம் தானே, அப்புறம் என்ன நீ என்ன பிஹேவ் பண்ணிக்கிற, நீ டென்ஷன் ஆகுற, நீ முறுமுறுக்கிற, உன் வேலை என்னது, நான் சொல்றதை செய்யணும். டெய்லி உன் வேலை என்னது? ஏசப்பா இந்த கிராம மிஷனரி இயக்க ஊழியங்கிறது உம்முடைய ஊழியம், இதில் இருக்கிற மிஸ்டரிகள் உங்களுடைய மிஸ்டரிகள். அல்லேலூயா. ஆண்டு கொடுத்த தரிசனங்கள், இலக்குகள் எல்லாம் உம்முடைய தரிசனங்கள், இந்த திட்டங்கள் ஆண்டு கொடுக்கிறது. ஆண்டவர் எங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? கிராமத்துக்கு போங்க, சுவிசேஷம் அறிவிங்க, கிராமத்துல இருக்கிற சிறு பிள்ளைகளை முதல்ல ஒரு இடத்துல மரத்துடைய சாவடி பொது இடங்களை ஒன்று சேர்த்து அவங்களுக்கு ஆண்டோடைய அன்பை சொல்லி கொடுத்துங்க, ஜெபிக்க கற்றுக் கொடுங்க. இவ்வளவுதான். இந்த சிறு பிள்ளைகளை சந்திச்சா அவங்க மூலியமா பெற்றோர்கள் ரட்சிக்கப்படுவாங்க, கிராமங்கள் ஆண்டவர் சொந்தமா மாறும். ஒரு எளிமையான திட்டங்க, நல்லா இருக்குல்லங்க. ஒரு கிராமத்துல ஆடு ஆட்டுக்குட்டி இருக்குது, ரெண்டையும் சொந்தமாக்கி கொள்ளணும். இல்லை ரெண்டையும் திருடணும்னா என்ன செய்யணும்? ஆடை திருடுனீங்கன்னா ஆடு முட்டும் மறைக்கத்தோட எதிர்ப்புகளை காண்பிக்கும். ஆடை திருடுறதை விட ஆட்டுக்குட்டியை திருடுறது ரொம்ப ஈஸி. ஆட்டுக்குட்டியை தோல் போட்டு நீங்க வாட்டுக்கு வந்துருங்க, ஆடு பின்னாடி வந்துடும். இதுதான் திட்டம். இப்ப நான் ஆண்டவர் கொடுத்த அந்த எளிமையான திட்டத்தை ஆண்டவர் கையில் அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, நீங்க கொடுத்த அந்த தரிசனத்தை திட்டத்தை உங்களுடைய கைகள் ஒப்பு கொடுக்குறேன். பாருங்க, இந்த வர்ற டிசம்பருக்குள்ள 10,000 கிராமங்கள்ல இயேசுவினுடைய நற்செய்தியை சுவிசேஷத்தை அறிவிக்கணும்னு சொல்லி திட்டமிட்டிருக்கோம். இதுக்கு 1 கோடி ரூபா தேவை வருங்க. 1000 ரூபா கொடுக்குற ஒரு 10,000 பேர் வேணும். இல்லாவிட்டால் தன்னால் இயன்ற காணிக்க கொடுக்குறவங்க வேணும். நான் ஆண்டு நிறைய பேர்கிட்ட சொல்றேன், ஒரு ட்ராக்ஸ் அடிக்கிறதுக்கு 70 பைசா ஆகும். பாருங்களேன், கிட்டத்தட்ட 30லேருந்து 40 லட்சம் கைப்பிரதிகள் வேணும். யாராவது உங்க குடும்பத்தின் சார்பா ஒரு 70,000 கொடுத்து 1 லட்சம் ட்ராக்ஸ் அடிச்சு கொடுக்க வேண்டியதானே. இதெல்லாம் யோசு, ஐயோ எவ்வளோ பேர் எழும்பிடுவாங்களோ, என்ன சிறுதோ, ஐயோ இந்த கிராமத்துல இருக்கிறேன், எனக்கு யாருமே தெரியாது, நம்மாட்டு புலம்பி முறுமுறுத்துக்கிட்டா இருந்தா என்ன பிரயோஜனம்? ஆண்டவர் சொல்றாரு, இது ஏன் ஊழியமா ஓ ஊழியமா? ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஏசப்பா இது உங்க ஊழியம் தான், அப்ப நீ என்கிட்ட ஒப்பு கொடுத்துரு, நான் கொடுத்த திட்டத்தை என்கிட்ட ஒப்பு கொடுத்துரு, உன் வேலை என்ன, நீ அமைதியா இருக்கணும். அல்லேலூயா. நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நல்லா தூங்க வேண்டியதாங்க. 100% நம்பிக்கை விசுவாசம் ஏசப்பாக்கு இருக்கிறவங்க யாருமே கண்ணை முழிச்சிருக்க மாட்டாங்க, நல்லா தூங்கிடுவாங்க. பாருங்க, மார்க்கு நல்ல அலைகளையும் புயல்களையும் காற்றையும் பார்த்த உடனே அவன் பயந்து டென்ஷன் ஆகுறாங்க. ஆனா ஆண்டவர் அங்க பாருங்க, நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அவர் வாட்டுக்கு தலையணை வைத்து நித்திரையா இருந்தார். மார்க் 4 38 வசனத்துல பாருங்க, கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். நித்திரை பண்றாரு, தூங்குற. அவருக்கு எதை பத்தியும் கவலை கிடையாதுங்க. ஆண்டவர் சித்தம் இல்லாம கப்பல் கவுந்துருமா? இந்த செய்தியை கேட்கிற சகோதரனே சகோதரி, நீங்க எல்லாம் புலம்பிக்கிட்டு இங்க இருக்கிறீங்க. ஐயோ நாளைக்கு என்ன ஆகுமோ, ஏதாகுமோ, என் பிஸ்னஸ் என்ன ஆகுமோ, என் பிள்ளையோட எதிர்காலம் என்ன ஆகுமோ, இந்த வருஷமே எனக்கு குழந்தை பாக்கி இல்லையே, அப்ப குழந்தையே கிடைக்காதா, வியாதியில நான் செத்து போயிருவேனா? நீங்க வாட்டு பயத்தோடு கேட்குறீங்களா? ஒன்றும் பயப்படாதீங்க. ஆண்டு மேல விசுவாசம் இருக்கிறவங்க பயப்பட மாட்டாங்க. ஆபிரகாம்கிட்ட போய் கேளுங்க. ஆபிரகாம் ஆண்டவர் ஒரு நாள் சோதிக்கிறார். எப்பயுமேங்க ஆண்டவருக்கு என்னையும் உங்களையும் சோதிப்பாருங்க. அவருக்கு என்ன தெரியுமாங்க, நாம ஆண்டவரை நேசிக்கிறோமா, ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நேசிக்கிறோமான்னு ஒரு சந்தேகம் ஏசப்பாக்கு அடிக்கடி வந்துடும். ஆபிரகாம்கிட்ட சந்தேகம் வந்துருச்சு. ஆபிரகாம் என்ன நேசிக்கிறானா, நான் கொடுத்த ஈசாக்கை நேசிக்கிறானா? அப்போ சோதிச்சிருவார். அல்லேலூயா. இப்படி எல்லாம் உங்களை சோதிச்சுட்டே இருப்பார். நீங்க ஆண்டவர் கைகளை உங்களை அர்ப்பணிச்சுட்டு ஆண்டவருக்காக எதையும் இழக்க ரெடி ஆண்டவர்னு சும்மா சொல்லுங்கங்க, ஆண்டவர் பார்த்துக்கிருவார். அல்லேலூயா. ஈசாக்கு பலியிடுன்ட்டாரு, அவன் பாட்டுக்கு போயிடுறான். 100% நம்பிக்கைங்க. அவன் சொல்றான், யெகோவா ஈரே, கர்த்தருடைய சமூகத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். இப்படி ஒரு என் கூட இருக்கிற ஆபிரகாமின் ஆண்டவர் தான் என் கூட இருக்காருன்னா அப்ப தூக்கம் தன்னால வரும். தூக்கம் தன்னால வரும். இப்ப நீங்க நல்லா தூங்குறீங்களாங்க? இந்த அதிகாரத்தை படிங்க, எப்படி தூங்குவது அப்படிங்கிறது இந்த அதிகாரம் தான் கற்றுக் கொடுக்கிறார். பேதுரு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பேதுருக்கு யார் கற்றுக் கொடுத்தா? இயேசு கிறிஸ்து தாங்க கற்றுக் கொடுக்கிறார். ஏசப்பா தான் கற்றுக் கொடுக்கிறார். ஏன்னா எவ்வளவு புயல் அடிச்சுன்னா அவர் வாட்டு தூங்கி கற்றுக் கொடுக்க பேதுரு யோசிச்சிருப்பார், கிழதை நம்ம செத்தாலும் சரி உயிரோடு இருந்தாலும் சரி, எப்பயுமே எங்க கிறிஸ்தவங்க சாவுக்கு பயப்படக்கூடாதுங்க. உயிரோடு இருந்தா ஏசப்பா நம்ம கூட இருக்க போறார், செத்து போனா ஏசப்பா கூட நான் இருக்க போறேன், நீங்க இருக்க போறீங்க, எல்லாமே ஒண்ணுதானங்க. அல்லேலூயா. எல்லாம் ஆண்டவரோடு தான் வாழ்க்கை. ஏசப்பாட்ட அர்ப்பணிச்சதுல இருந்து இந்த உலக வாழ்க்கையிலும் ஏசப்பா நம்ம கூட இருப்பார். மரித்த நித்திய காலமாக ஏசப்பாவோடு நாம் தங்க போகிறோம். ஒரு எழுந்த செய்தி கேட்கிறவங்க யாராவது இழந்துட்டீங்களா? அழுதுகிட்டே இருக்கீங்களா? ஏன் ஆண்டவர் எனக்கு அன்பானவர்களை எடுத்துட்டாருன்னு சொல்லி அழுகிறீங்களா? அருமையான சகோதரனை சொல்லி அழாதீங்க. ஒரு நாள் வரும், ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் யாரை இழந்தீர்களோ அவர்கள் இயேசுவினுடைய மடியில பரலோக ராஜ்யத்துல சந்தோஷமா, அங்க பசி இல்லை, பட்டினி இல்லை, தாகம் இல்லை, சந்தோஷமா இருப்பாங்கங்க. அல்லேலூயா. நாம என்ன செய்யணுங்க? நல்லா தூங்கணுங்க. ஆண்டு மேல நம்பிக்கை இருக்கிறதா தூங்கணும். பேதுருவிடத்துல கற்றுக்கொள்ளுங்க. ஒருவேளை யாரு மேலேயாவது பகை இருக்குதா உங்களுக்கு தூக்கம் வராது, போச்சு. நீங்க பகைய காசு கொடுத்து வாங்காதீங்க. வாங்கி உங்களுக்கு தாங்க கெடுதல். உங்க தூக்கம் போயிரும், வியாதி வந்துரும். வியாதி வந்துருச்சுன்னா நீங்க நிஜமாவே செத்து போயிருவீங்க.
பைபிள்ல மத்தேயு மலை பிரசங்கத்துல சொல்ற, கவலைப்படுகிறதுனால் சரீரத்தின் அளவை கூட்ட முடியுமா? வானத்தில் உள்ள காக்கா பாருங்கிற பறவைகளை பாருங்கடா, அது விதைக்கிறதும் இல்லை அறுக்கிறதும் இல்லை, அவங்கள நான் போசிக்கிறேன்னு அவங்கள காட்டிலும் நீங்களும் நானும் விசேஷித்தவங்க. ஆண்டவர் சொல்றாரு, அஞ்ஞானிகள் தான் உலகத்துக்காக கவலைப்படுவாங்க, தேடி திரிவாங்கிறார். யாரு? முட்டாள்கள்னு அர்த்தம். நீங்க எல்லாம் முட்டாளா? ஏசப்பா மேல நம்பிக்கை வச்சுட்டீங்களா? நீங்க வாட்டு அவர் எல்லாம் பார்த்துக்கணும், அவர் யெகோவாயிரே. எனக்கு என்ன கவலையோடு இந்த வார்த்தைகளை கேட்கிறீங்களா? எனக்கு நான் சொல்றேங்க, ஏசப்பா உங்க தேவைகளை சந்திப்பாருங்க. ஏசப்பா உங்களுக்கு நீ எதிர்பார்க்கிற அற்புதத்தை ஆண்டவர் செய்வாருங்க. எப்படி? அதெல்லாம் நீங்க இப்ப கேட்கக்கூடாது. எப்படி அப்படி கேட்குமா அப்படி கேட்குமா? ஆண்டவர் வார்த்தை என்ன? 2 ராஜாக்கள் புஸ்தகத்துல காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, ஆனா நீங்க விரும்புற தண்ணி வந்துடும். உங்க வேலை என்ன? நீங்க வாட்டுக்கு வாய்க்காலை வெட்டிக்கிட்டு இருக்க வேண்டிதான். அல்லேலூயா. பேதுரு பாருங்க, சிறைச்சாலையில 2 சேவர்கள் சங்கிலில் கட்டி வச்சு ஆமாட்டு தூங்கிட்டு இருக்கிறான். ஆர்கியூ யார் கூடயும் நீங்க பண்ணாதீங்க. பேதுரு இந்த இதுல கைது பண்ணும்போது, என்னுடைய கைது பண்ற இயேசு கிறிஸ்துவை கைது பண்ணும் போதே இவன் இருக்கிற பட்டயத்தை எடுத்து ஒருத்தனுடைய காதை வெட்டி போடுறாங்க. அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? இவன் மாம்சத்தின்படி செயல்பட்டு இருந்தா இவனை கைது பண்ண அவன் தலையை எடுத்திருக்கணும். அப்படின்னா இல்லை, என்னப்பா செய்யற போறீங்க, பரவாயில்ல கைது பண்றீங்கன்னா கைது பண்ணுங்க, நான் இங்க தூங்குறது சிறைச்சாலையில தூங்குறேன். நீங்க பைபிள் நல்லா படிக்கணுங்க. இப்ப தானியேல் புஸ்தகத்தை நீங்க வாசித்து பாருங்க, அவனை சிங்க கவியில போட்டாங்க. காரணம் என்ன? 3 வேளை தினமும் ஜெபிக்கிறான். அல்லேலூயா. அங்கு அரசாங்க சட்டத்தை இவனுக்கு விரோதமா எழும்பி அவனை சிங்க கவியில போட்டுறாங்க. அவன் என்ன செஞ்சிருப்பான்? இருக்கிறதுலேயே ஒரு குட்டி சிங்கத்தை இங்க வாப்பங்கனுக்குள்ள படுன்னு சொல்லி சிங்கத்து மேல தலையில வச்சு படுத்திருப்பான். அல்லேலூயா. அங்க என்ன போட்டிருக்கு தானியேல் புஸ்தகம் சொல்லி கொடுக்கறது என்ன? சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். தானியேல கடிக்க மாட்டேது. தானியேல சிங்கக்கவியில போட்ட அவங்கள போடுறாங்க, உடனே கடிச்சு சாப்பிட்டுருது. என்ன ஆண்டவருங்க, கெபியில இருந்தால் என்ன, சிறைச்சாலையில இருந்தாலும் தூங்க வேண்டியதானங்க. நாங்க ஒரிசாவில் ஃபீல்டு விசிட் போயிருந்தோம், பணித்தள விசிட் போயிருந்தோம். இப்போதாங்க பஸ்ஸு போயிருச்சு, நைட்டு கடைசி பஸ் போயிருச்சுன்ட்டாங்க. அவங்க ஒரு 7 மணிக்குனா பஸ்ஸு போயிருச்சுன்ட்டாங்க. நீ அடுத்து நாளைக்கு தாங்க பஸ்ஸுன்ட்டாங்க. காலையில தான் பஸ்ஸுனா என்ன செய்ய? லாட்ஜில் ரூம் எடுத்து தங்குறதுக்கு அதெல்லாம் பைசால சோத்துக்கே வழி கிடையாது. அடுத்த நாள் அந்த ஃபீல்டு போகிற கொஞ்சம் கொஞ்சம் ரூபா வச்சிருக்கிறோம், அவ்வளோதான். அப்போ என்ன செய்யறது? தூங்குறதுக்கு என்ன செய்யறது? நியூஸ் பேப்பரை, பழைய நியூஸ் பேப்பரை வாங்கினோங்க. அங்கனக்குள்ளே எடுத்து விரித்து அங்கே பார்த்தோன்னா மூத்திரம் அங்கே வாத்திரம் இருக்குது, அங்கே மோசன் அங்கே என்ன கிடக்குது. நாங்கள் எங்கள் ஊழியக்காரங்களும் நியூஸ் பேப்பர் விரித்து படுத்துட்டோங்க. காலையில் தாங்க எந்திரிச்சோம். காலையில் எந்திரிச்சு அங்கே ஆண்டவர் சில தரிசனங்களை தருகிறார், ஊழிய திட்டங்களை தருகிறார்.
அல்லேலூயா. எங்க தூங்கினாலும் என்னங்க, ஏசப்ப நம்ம கூட இருப்பாருங்க. தேவ பிரசன்னம் மகிமை இருக்கும், மகிமை இருக்கும். நான் ஆரம்ப காலங்கள்ல ரொம்ப வாஞ்சியா ஜெபிக்க போவேங்க. ஒரு வீட்டில் போய் நம்ம எல்லாம் ஜெபிச்சிருவோன்னு போனா, அவங்க நைட்டு ஒரு 11:30 மணிக்கு என் வேலை முடிஞ்சு போனா, ஊழியங்கள்லாம் முடிஞ்சு போனா, அவங்களுக்கு முகருவனம் மாறிடுச்சு. எப்பா உனக்கு வேலையே இல்லையப்பா, இன்னைக்கு தான் ஜெபம் இல்லை இல்லை நீ வாட்டுக்கு இன்னைக்கு வந்து நிற்கிற அப்படின்ட்டு அவர் வாட்டு போய் தூங்கிட்டார். கடுப்புல என்ன செய்யனே தெரில. நாங்கள் ஒரு மாடியில், மொட்டை மாடியில் போய் தூங்கினேன். பனி அடிக்குது. ஆனால் நமக்கு தான் எங்கே நான் தூங்க இல்லைங்க. தூங்குனேன். காலைல எந்திரிச்சாங்க. நான் தூங்குற இடத்துல மட்டும் பனி பெய்யலைங்க. அதை சுற்றி பார்த்தா தண்ணி இருக்குது, பனியாக வந்து தண்ணியாக இருக்குது. நான் நினச்சேன், நான் படுக்கிற இடத்துல ஒரு தேவதூதனை ஏசப்பா அனுப்பியிருப்பார், எனக்காக அவர் கொடை பிடித்திருப்பார். என்ன ஆண்டவர் ஐயா, பூரண அன்பு, என் ஆண்டு மேல பூரண அன்பு இருக்கிறதா? நல்லா தூங்குங்க ஐயா, ஏசப்பா எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார். ஒருக்க குளிர் பிரதேசமான கொடைக்கானலுக்கு நான் ஒரு ட்ரைனிங்காக அனுப்பப்பட்டிருந்தேன். நைட்டு ஒரு 11:30 மணிக்கு போனேங்க. காலைல செருப்புலாம் கிடையாதுங்க. 2 மஞ்சள் பைய வச்சுருந்தேன். 50 ரூபாயில் 36 ரூபா செலவாயிருச்சுங்க. 14 ரூபா தான் எனக்கு மீதி இருந்துச்சுங்க. காலையில் கிளம்புனதுங்க. மத்தியானம் சாப்பிடல, நைட்டு சாப்பிடல. நாங்கள் போனால் என்னை உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. என் உருவம் அப்படிங்க கிறுக்க மாதிரி இருப்பேன். ஏதோ ரூல் சொல்லி இதெல்லாம் நாங்கள் விட முடியான்ட்டாங்க. நான் சொன்னேன், போகிறதுக்கு பஸ் இல்லைங்க, எங்கேயாவது தூங்கிக்கிறேன். இல்லை பிரதர், அப்படிலாம் நாங்கள் ஒழுங்கிரமத்தை மீட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கிறிஸ்தவங்க தான். ரோட்டில் படுத்திருந்தாங்க. அவ்வளோ பெரிய குளிர் ஐயா. ஆனாலும் நல்ல நித்திரையை ஏசப்பா கொடுத்தாருங்க. சொல்லிக்கொண்டே இருப்பேன் ஐயா, என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். எத்தனை லட்சங்கள் வேண்டுமானாலும். என்னுடைய பழக்க நேரமா நிறைய நெருக்கம் இருக்குதா, நிறைய தேவை இருக்குதா, நல்லா ஜெபம் பண்ணிட்டு தூங்கிடுவாங்க. என் ஆண்டவர் எனக்காக வழக்காடுவார் ஐயா. பாருங்க, இன்னைக்கு தூங்கும் போது உங்க கண்ணு முன்னுக்க பார்க்கிற சத்துருக்கள் ஏசப்பமால ஜெபித்து தூங்கி காலைல முழிக்கும் போது அந்த சத்துருக்கள் உங்க கண்ணு முன்னுல இருக்க மாட்டாங்க. பேதுரு தூக்கம் இதை தான் காமிக்குது. இவனை கைது பண்ணவங்க சேவகர் இருக்காங்க, எல்லாம் கட்டி போட்டவங்க. நைட்ல பாக்குறான், தூங்கி எந்திரிச்சா யாரையுமே பார்க்கல. இன்றைக்கு செய்தி கேட்கிற சகோதர சகோதரி, இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற சத்துருக்களை என்றென்று நீங்கள் பார்க்க மாட்டீர்கள் ஐயா. ஆண்டு மேல் அன்போடு விசுவாசத்தோடு நல்ல தூங்கும்படி ஆண்டு கைகளை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரை அளிப்பார். ஆமென். ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோமே, துதிக்கிறோம். பேதுரு மூலியமாக எத்தனை பெரிய சிறையிருப்புகள் இருந்தாலும் நாங்க நல்ல தூங்கணும்னு கற்றுக் கொடுத்த இந்த சத்தியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்க மனசுல பகை இருந்துச்சுன்னா, கசப்பு இருந்துச்சுன்னா, ஆர்கியூமெண்ட் இருந்துச்சுன்னா, யார் கூட சண்டை இருந்துச்சுன்னா, பாவம் இருக்குமானால் தூக்கம் வராதப்பா. எங்களுக்குள்ள நீங்க இருக்கீங்களே, எங்க கூட நீங்க இருக்கீங்களே, உங்களை நாங்கள் நம்புகிறோம். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வீர். நீர் யெகோவா ஈரே. விசுவாசத்தோடு இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல தூங்க உதவி செய்யுங்கப்பா. உமக்கென்று பெரிய காரியங்களை பேதுருவை கொண்டு செய்தது போல இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவரை கொண்டு செய்வீராக. ஆசீர்வதிக்கிறேன் இயேசு நாமத்தினால் பிதாவே, ஆமென்.
இந்த செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு இடைப்பட்டிருப்பார் என்று விசுவாசிக்கிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து தேவனுடைய பணியில் தோள் கொடுக்க விரும்புகிறீர்களா? கீழ்கண்ட எங்கள் ஊழிய திட்டங்களுக்காக ஜெபிக்க முன்வரலாமே. தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலும் ஆலயம் கட்ட தேவையாயுள்ள 1000 கிராமங்களில் இடம் வாங்கி ஆலயம் கட்டப்பட ரூபாய் 5 லட்சமோ அல்லது அதில் ஒரு பகுதியையோ கொடுத்து ஆலயம் கட்டி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். சூனேமியாள் எலிசாவிற்கு ஒரு அறை வீட்டை கட்டி கொடுத்தது போல புதிய மிஷனரிகள் தங்கி பயிற்சி எடுப்பதற்கு ரூபாய் 2 லட்சம் கொடுத்து ஒரு மிஷனரி வீட்டை கட்டி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். நாம் சந்திக்கும் வாலிபர்கள் மற்றும் ஆரம்ப விசுவாசிகளை கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்ய ரூபாய் 300 கொடுத்து ஒரு வேதாகமமோ அல்லது அதற்கு மேற்பட்ட வேதாகமங்களையோ வாங்கி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். நாம் பணி செய்யும் 8 மாநிலங்களிலும் உள்ள முழுநேர மிஷனரிகளை மாதந்தோறும் ரூபாய் 10,000 கொடுத்தோ அல்லது இயன்ற காணிக்கையை கொடுத்தோ தாங்குவோர் எழும்ப ஜெபியுங்கள். தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலும் துரிதமாக சுவிசேஷம் அறிவிக்கவும் பின்தொடர் பணிக்காகவும் சுவிசேஷ வாகனங்கள் வாங்கி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். மேலும் எங்களோடு தொடர்பு கொள்ள விரும்பினால் திரையில் காணும் எமது முகவரியை குறித்துக் கொள்ளுங்கள். கிராம மிஷனரி இயக்கம், தபால் பெட்டி எண் 51, விருதுநகர் 626001. இந்த நிகழ்ச்சியையோ அல்லது எங்கள் ஊழியத்தையோ நீங்கள் தாங்க விரும்பினால் கீழ்காணும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். 7378000444, 73 78 000 444. கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.